இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் கா காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது கும்பராசிக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இப்பொழுது எப்படிப்பட்ட கிரக பலன்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, இனி அவர்களது வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தெளிவாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது எளிமையாகவும் விளக்கமாகவும் உங்களுக்கு ஒரு தீர்வாக இருக்கக்கூடியதாக இந்த பதிவு இருக்கு. சூரியன் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால நிறைய பலன்களை தராருங்க. சொல்லப்போனால் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு இப்போ இருக்கும். இது நாள் வரையிலும் கடந்த காலங்களில் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறைவதற்கான சூழ்நிலை இருக்கு. ஏன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல ஒரு மாற்றத்திற்குரிய காலம்தாங்க. அடிப்படையாக சொல்ல போனாக்கா உங்களுக்கு உயர்ந்த பதவிகள் கிடைக்கும், ஒரு ஸ்தானம், நல்ல ஒரு அமைப்பு, அதெல்லாம் ஏற்படக்கூடிய தருணங்கள். பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். நிறைய பொறுப்புகள் உங்களுடன் வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்கும் பொழுது அந்த தலைமை பண்புங்கிறது உங்களுக்கு இயற்கையாகவே வரக்கூடிய அமைப்பாக சூரியன் கொடுப்பது ஒரு சாதகமான பலனாக தாங்க இருக்குது.
சூரியன் உங்களுக்கு பல மடங்கு சாதகங்களை கொடுக்குறார். வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிய மரியாதை அங்கீகாரம் கிடைக்கும். தொழில் செய்யக்கூடிய இடத்துல அந்த தொழில் நல்ல ஒரு வளர்ச்சியாக இருக்கக்கூடிய தருணமாக இருக்குது. கும்பராசி எல்லா விதத்திலும் மாற்றத்திற்குரிய காலமாகத்தாங்க இருக்குது. இதனால் வரையிலும் பட்ட பாடெல்லாம் போதும், இனிமே நம் வாழ்க்கை மாறக்கூடிய அமைப்பில் இருக்குன்ற முன்னேற்றத்திற்கான காலன்றதில் தன்னம்பிக்கையோடு இருக்கணும். தைரியத்தோடு செயல்பட்டால் உங்களுக்கு பலன் பல மடங்காக இருக்குது. எந்த விதத்திலும் குறைகள் இல்லாத ஒரு சூழ்நிலை தாங்க. சொல்லப்போனால் நிறைய சவால்களை சந்தித்து வந்திருக்கிறீங்க. நீங்கள்லாம் சாதாரண ஆட்களே கிடையாது. கும்பராசியை பொறுத்தவரையிலும் நிறைய சவால்கள் எல்லா இடத்துலையும் எத்தனை இடத்துல பிரச்சனையை சந்தித்து வந்திருப்பீங்க. ஒவ்வொரு இடத்திலும் பிரச்சனையை தான் கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடின்றா போல் எங்கே போனாலும் பிரச்சனைகள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சுற்றி சுற்றி வந்துச்சு. போகும் இடமெல்லாம் நமக்கு முன்னாடி பிரச்சனை போகிறது அப்படின்ற மாதிரியான நினைப்புகளோடு இருந்த உங்களுக்கு இப்போ பாருங்க மாறுதல்கள் இருக்கும். இப்பயே கொஞ்சம் மாறி தான் இருக்கும். மொதல் இருந்த மாதிரி இல்லை இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. பல கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருக்கிறீங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் மாறுதல்கள் உங்களுக்கு சாதகமான பலனாக தாங்க இருக்குது. அதே போல் குருவும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பது வாழ்வாதாரத்தின் முக்கிய மாற்றங்களுக்கு உரிய பலன் கிடைக்குதுங்க. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால பணியில் தொழிலில் உங்களுக்கு மாற்றங்கள் இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது, பொருளாதார மாற்றம் இருக்குது, கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. உங்களுடைய அங்கீகாரமும் உங்களுடைய பொறுப்பும் உங்களுக்கு அதிகமாக செயல்படக்கூடிய தருணங்களாக குரு பகவான் கொடுப்பது சிறப்புங்க. நிறைய விஷயங்களை இப்போ பொறுப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நிறைய முடிவுகள் தீர்க்கமாக எடுக்கக்கூடிய தருணங்கள்ல இருக்கீங்க. எல்லா விதத்திலும் மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குதுங்க. அதே போல் கடன் அதிகமாக இருக்குதுங்க அப்படின்றவங்களுக்கு இப்போ கடன் எல்லாம் தீரக்கூடிய தருணம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சிரும். அப்புறம் சுத்தமாக கடன் இல்லாமல் ஒரு நல்ல மேல் நோங்கி வளரக்கூடிய தருணமாக மாறிடும். குடும்பத்திலும் நிறைய மாறுதல்கள் இருக்கும். குடும்பத்திலும் ஒற்றுமைகள் ஏற்படும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். ஏன்னா கணவன் மனைவியிடையே ஒற்றுமை இருந்தால்தான் எல்லா இடத்துலையும் ஜெயிக்க முடியுங்க. அதுதான் உண்மை. ஏன்னா ரெண்டு பேருக்குள்ளே கச்சா முச்சான்னு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் எங்கேயுமே உங்களுக்கு நிம்மதியோ ஆரோக்கியமோ கிடைக்காது. நமக்கு மன நிம்மதி வேணும்னா குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கணும், கணவன் மனைவி இடையே எந்தவித சங்கடமும் இருக்காத அளவுக்கு பார்த்துக்கணும். சின்னதாக ஏதாவது ஒரு உரசல் இருக்குன்னா அது பிரச்சனை கிடையாது, அடுத்த நிமிஷம் அது சரியாக போயிடும். ஆனால் கசந்துக்கிற அளவுக்கு சண்டை போட்டுக்கிறது தான் இப்போ வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு புடிமானம் இல்லாத போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அது பிரச்சனை டைம் சரியில்லைன்னும் பொழுது ரெண்டு பேருக்குள்ளே அப்போ தான் அண்டர்ஸ்டாண்டாகவே இருக்கணும், ஒத்துமையாக இருக்கணும். ஆனால் அந்த டைம் தான் நிறைய பேர் வீட்டில் நிறைய சண்டை, பிரச்சனை, கோவம், ஆத்திரம், பல நாள் கோவத்தெல்லாம் அந்த டைம் காட்டிக்கிறது, அதை மாதிரியான அமைப்பெல்லாம் ஏற்படுது. முடிந்த வரையிலும் அதெல்லாம் தவிர்த்துட்டு இப்போ குடும்ப ஒத்துமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை குரு பகவான் கொடுக்குறாரு. அதற்கு தகுந்தாற் போல் உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றிக்கிட்டீங்கன்னா எந்தவித பிரச்சனைகளும் கிடையாதுங்க. எல்லாமே உங்களுக்கு எளிமையான ஒரு முறையில் மாற்றங்கள் ஏற்படும், புதுசாக இருக்கும். அதே போல் நிறைய விஷயங்கள் புதுமையாகவும் புத்துணர்ச்சி தரக்கூடியதாகவும் இருக்கிறது. உங்களுக்கு இயல்பை விட கொஞ்சம் சந்தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பாக குரு பகவான் இருக்கார். செவ்வாயை பொறுத்த வரையிலும் ஒரு சமயம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனாக இருக்கும். சில சமயங்களில் அதுவே சவால்களாக மாறக்கூடிய தருணங்களாக இருக்கும். கொஞ்சம் பிரச்சனையாகவும் இருக்கக்கூடியதாக இருக்குது. தொழில் நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. ஆனால் அதிலிருந்து வரக்கூடிய பொருளாதாரம் சரியாக கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கணும். எங்கேயாவது ஏதாவது சின்ன தவறு நடந்தாலும் பண இழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் நீங்கள் தொழிலை மட்டும் கரெக்டாக பார்க்கறது இல்லாமல் எங்கே கொடுத்துருக்கீங்க, எப்படி கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதற்கேற்ற லாபம் வருதாங்கிறதுல தெளிவு இருக்கணும். எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணணும். அப்படியே எல்லாம் வந்துடும், நம்ம வேலையை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருந்தால் அது பாட்டு வரும்ன்ற எண்ணங்கள் வேண்டாம். எல்லாத்தையும் தெளிவாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வாழ்வாதாரத்தில் பிரச்சனை இருக்காது. வாழ்க்கையில் பிரச்சனையை எப்போ சந்திக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சில விஷயங்களை நம்ம வந்து கணிக்க மாட்டோம், சரியாக எடுத்துக்க மாட்டோம். அதுவாக சரியாயிடும், இல்லை எல்லாம் கரெக்டாக தான் இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய தருணங்கள்லாம் இருக்குது. அதனால் அந்த மாதிரியான அமைப்பை இப்போ ஏற்படுத்திக்காமல் உங்களோட தொழில் எந்த இடத்துல இருக்குது, தொழில் ஸ்தானத்தை சரியாக எடுத்துகிட்டு போகிறீங்களான்னு பார்க்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். அதுவும் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய தருணம் தாங்க. எந்த விதத்திலும் கொஞ்சம் கூட நீங்கள் சளைச்சிக்காமல் அந்த வேலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தருணமாக இப்போ இருக்குது. அதே போல் புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்காருங்க. புதன் பகவான் நிறைய புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாரு, நிறைய விஷயங்களை தீர்க்கமாக எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் கொடுக்குறாரு. புதன் பகவானை பொறுத்தவரையிலும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் இருக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. இது நாள் வரையிலும் நிறைய இடத்துல உங்களுக்கு தவறான முடிவுகளோ தவறான சிந்தனைகளோ வந்திருக்கலாம். இயல்புக்கு மீறி ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். இந்த சூழ்நிலை உங்களுக்கு ஒரு பாதகம் இல்லாத சூழ்நிலையாக தான் இருக்குது. பொருட்சேர்க்கை ஏற்படுதுங்க. ஆடை ஆபரணங்கள், பொருள் சேர்க்கை, இதையெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா புதன். புதன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தான் இருக்கார், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும். ராகு உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்தாலும் மன அழுத்தம் ஏற்படுதுங்க. சங்கடமாக இருக்கும். என்னடா இது எவ்வளோ சம்பாரிச்சாலும் பத்தாத மாதிரியே இருக்கே, பொருளாதார ரீதியாக எப்பயுமே நம்ம வந்து பாதி அளவுக்கு கூட வரமாட்டேங்குதே அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இருந்தாலும் கவலைப்படாதீங்க, பணம் வந்துடும். எந்த விதத்திலும் பணங்கள் உங்களுக்கு இல்லாமல் இருக்காது. இப்போ செலவாச்சுனாலும் கவலைப்படாதீங்க, ஒரு நாள் உங்களுக்கு சேமிப்பாக அனைத்தும் வரக்கூடிய தருணம் இருக்குது. தைரியமாக இருங்க. அதே போல் கேது எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சில நேரங்களில் எல்லாத்தையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் அதில் ஒரு தைரியத்தை கொடுக்குறாரு.
நிறைய மாற்றத்தை கொடுக்குறார், தொழில் வளர்ச்சி கொடுக்குறாரு. அதே போல் இது நாள் வரையில் இருந்து வந்த தொழில் போட்டிகள் கூட குறையுதுங்க. தொழிலில் உங்களுக்கு போட்டியாக இருந்து உங்களை வந்து தொழில் பண்ண விடாமல் இருந்தவங்க கூட இப்போ சாதாரணமாக இருப்பாங்க. இல்லைன்னா அந்த வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கூட இருந்துக்கிட்டே உங்கள் வேலையெல்லாம் செய்ய முடியாமல் தடங்கல் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க அவங்களும் இயல்பாக மாறிட்டு உங்களை கண்டுக்காமல் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தான். கேதுவை பொறுத்த வரையிலும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்குறாருங்க. குடும்ப முன்னேற்றம் ஏற்படுது, குடும்பத்தில் ஒத்துமையை கொடுக்குறாரு. புதிய தொழில்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது, புதிய தொழில் வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்க்காத பல சந்தோஷங்கள் வரக்கூடிய தருணமாகவும் கேது கொடுப்பது ஒரு நல்ல விஷயந்தாங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் அமைதியாகவும் நிம்மதியாகவும் கொண்டுட்டு போகிறதுக்கு பாருங்கள். எல்லா வகையிலும் மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. கும்பராசிக்கு சனி பகவானை பொறுத்தவரையும் பாதச்சனியில் இருக்காருங்க. பாதச்சனியில் இருந்தாலும் உங்களுக்கு பொருளாதாரம்லாம் சிறப்பாக இருக்குது. ஆனால் கட்டுப்பாடு உங்களுக்கு தேவை. பொருளாதாரத்தை சரியாக அமைப்பது உங்கள் கையில் தான் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா வார்த்தைகளை பேசும் பொழுது சில வார்த்தைகளை பொறுமையாக பேசணும், நிதானத்தோடு பேசணும். என்ன பேசுகிறீங்கன்ற தெளிவு மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி பேசணும். நீங்கள் ஏதோ பேசும்போது மற்றவங்க வேறு விதமாக புரிஞ்சுக்கிட்டாலும் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. இது நாள் வரையிலும் இருந்து வந்த மன அழுத்தம், பொருளாதார நெருக்கடியெல்லாம் இப்போ குறையுது. மன அழுத்தம்லாம் குறைஞ்சி மன நிம்மதி கிடைக்கக்கூடிய தருணமாக தான் இருக்குது. வேலை வாய்ப்புகள் அதிகரிக்க செய்கிறார். அதே போல் சனி பகவான் உங்களுக்கு வேலை வாய்ப்பை அதிகரிக்க செய்கிறாரு. பண வரவு இருக்குது. பண வரவு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உரிய பணங்கள் வந்து சேரக்கூடிய தருணமாக இருக்குது. வேலையில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே போல் வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. கடந்த காலங்களை காட்டிலும் இப்போ உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனாக தாங்க இருக்குது. நிறைய புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பது ஒரு நல்ல மாற்றம் தாங்க. நீங்கள் முயற்சி எடுக்கணும். ஆனால் நிறைய முயற்சி பண்ணணும். எது உங்களுக்கு சரிப்பட்டு வரும், எது சாதகமான பலன் தருன்றதை யோசித்து சிந்தித்து நீங்கள் செயல்படுத்தினால் எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்குதுங்க. அதே போல் பணத்தில் நீங்கள் வந்து குடுக்கல் வாங்கல் விஷயம் இருக்குதுன்னா அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். கொடுத்தாலும் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், வாங்கி இருந்தாலும் அதை கரெக்டாக கொடுக்கறதுக்கு, வட்டி கொடுக்கறதுக்கு அந்த மாதிரியான முயற்சிகளை தெளிவாக எடுக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத வம்பு வழக்கு வரதான் செய்யும். பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு பாதச்சனியில் இருக்காருன்ற கவனத்தோடு தான் நீங்கள் செயல்படணும். தப்புன்னு ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல உங்கள் பேரில் சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் அது பெரிய விஷயமாக மாறக்கூடிய தருணமாக மாறிடும். அதே போல் வாக்குறுதிகளை எங்கேயும் கொடுக்காதீங்க. யாருக்கிட்டேயும் நான் செஞ்சிடுறேன், நான் தந்துடுறேன்லாம் வாக்குறுதி கொடுக்காதீங்க. கையில் இருக்கும் பொழுது எடுத்துமே கூட கொடுத்துடலாம். ஆனால் அதை விட்டுட்டு நான் கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் வாக்குறுதி கொடுத்துட்டு கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும்பொழுது அந்த இடத்தில் உங்களுக்கு அவமானங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக மாறிடும். அதே போல் தொழிலில் உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க.
கிடைச்சதுன்னா கிளம்புங்க, தப்பு கிடையாது. நீங்களாக கேட்காதீங்க, இடமாற்றம் அப்படின்னு கேட்காதீங்க. அதுவாக வருதுன்னா கிளம்பி போயிட்டு வாங்க, மன ஆறுதல் கிடைக்கும். பண உயர்வு இருக்குதுங்க, அதே போல் சம்பள உயர்வு இருக்குது, தொழில் மாற்றம் இருக்குது, பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு இயல்பாகவே எல்லா இடத்திலும் சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். நிறைய வந்து இது நாள் வரையிலும் இருந்து வந்த உங்கள் பொறுமைக்கு ஏற்ற ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. முயற்சியெல்லாம் அதிகரிக்கும், நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக சனி பகவான் இருப்பது ஒரு சிறந்த மாற்றம் தாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது நடக்குது பிரச்சனை, குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை, அதை வெளியே சொல்கிறத நிறுத்திக்கோங்க. பொருளாதார விஷயத்தையும் வெளியே சொல்லாதீங்க. தொழில் ரகசியங்களை நீங்கள் மட்டும் கையாளுறதுக்கு பாருங்கள். கூட இருக்கிறவங்க தானே, கூட வேலை செய்கிறவங்க தானேன்னு எதையாவது சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு பாதகமான முடிவாக போயிடும். அது குடும்பத்துலேயும் ஒரு சிக்கல் ஏற்படக்கூடிய தருணமாயிடும். அதனால் முடிந்த வரையிலும் உங்கள் வாழ்வாதாரத்தை சிறப்பாக மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சில விஷயங்களை ரகசியமாக வச்சுக்கோங்க. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு பலன் நல்லா இருக்குதுங்க. விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. ஹனுமன் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. ஈஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எங்கே இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட ஈஸ்வரன் கோவிலாக இருந்தாலும் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு மாற்றங்களும் மன நிறைவும் மன நிம்மதியும் கிடைக்கும். இந்த காலகட்டம் ஒரு நல்ல தருணமாகத்தாங்க இருக்குது. இயல்பான ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் ரெடியாகக்கூடிய தருணத்தில் தான் இருக்கீங்க. ஏன்னா கடந்த காலங்களில் நிறைய கஷ்டம், நிறைய சங்கடங்கள் அனுபவிச்சாச்சு. இப்போ இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறதுனால நிம்மதியாகவும் நிறைவாகவும் இருக்கக்கூடிய தருணத்தை இறைவன் கொடுக்குறாருங்க.